Hello guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. So இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா evening routine. So நான் evening டைமில் என்ன பண்ணுறேங்க அப்படின்னு நீங்கள் vlog-ஐ பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்ம ஃபன்னாக இருக்கும். அண்ட் என்ன ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சபோர்ட் பண்ணுங்கள். அப்போ நான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். அண்ட் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ் பார்த்திங்கன்னா செம்மையாக மழை பெய்யுது. கைஸ், ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னோடய evening routine வந்து வீடு க்ளீன் பண்ணுறது தான். ஸோ அதை நான் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, ஸோ நீங்கள் கண்டிப்பாக வீடியோ பாருங்கள்.
ஃபஸ்ட்டு வந்து பெட்டில் இருக்க துவைச்ச துணியெல்லாம் எடுத்துட்டேன் கைஸ். ஏன்னா அது ஃபுல்லாகவே அப்படியே பெட்டில் இது சோம்பேறித்தனம் போட்டு அப்படியே போட்டாச்சு. அதனால் அதை எடுத்து மறுபடியும் மடித்து வைக்கணும். ஸோ இப்போ நான் வெளியே போய் வச்சுட்டு வந்துடுறேன்.
ஃபஸ்ட் இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அப்புறமா தான் வச்சுட்டோம். ஸோ கைஸ், பெட் க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம செல்ஃபை க்ளீன், இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணாதான் இந்த இடமே நீட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாம். ஸோ கைஸ், யாருமே ஈஸியாக கிடையாது. So work is done, dusted. So இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தொடச்சி எடுத்துட்டோம்னா This is me. So dress மடிச்சு யாருக்கு சொல்லுங்கள், பிடிக்காத ஒரு வேலை ட்ரெஸ் மடிச்சு. நான் வேலை செய்கிற சாக்கில் மண்டலம் சாப்பிட்டுட்ருக்கேன் நான். ஸோ மண்டலம் வந்து இது உங்களுக்கு இது எத்தனை பேருக்கு பிடிக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ். ஓகே, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கு பிடிக்கும் நம்ம கமெண்ட்ஸ். ஓகே, ஸோ கைஸ், என்னோடய க்ளீன் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிச்சு. நான் இப்போ போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தேன். ஹாய் கைஸ், நான் போய் குளிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைட் 7:30 ஆயிடுச்சு. ஸோ டைம் வந்து 7:30 ஆயிடுச்சு. ஸோ நைட் டின்னர் தான் வந்து சமைக்க போகிறோம். இந்த டின்னர் வந்து என்ன அப்படிங்கிறது வந்து வீடியோ கண்டினியூஸாக பார்த்து தெரிஞ்சு. ஸோ கைஸ், இந்த குண்டா நிறைய மொச்சை தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஓவர் நைட்டில் ஊற போட்டு மொச்சை. ஸோ இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன் நான். ஓகேவா, அதை அப்படியே நம்ம குக்கரில் மாற்றிட்டு குக் பண்ணிட்டோம்னா முடிஞ்சிட்டு அதோட வேலை. ஸோ இதில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்பு சால்ட் போட்டுக்கோங்க கொஞ்சம், அப்போந்தான் சரி சால்ட் அப்போந்தான் வந்து இதில் சால்ட் லாக் பண்ணிட வேண்டியதுதான். ஓகே கைஸ், இந்த மொச்சோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கான ஷார்ட்ஸில் பண்ணி போடுறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம இதை வந்து ஆன் பண்ணி விட்டுடலாம். ஒரு 5 to 6 விசில் வரட்டும். நம்ம தட்டுலேயும் உட்காந்து எதாவது பண்ணலாம். ஸோ கைஸ், மொச்சை நல்லாவே வெந்துச்சு.
ஸோ கைஸ், மொச்சை மசாலா ரெடி ஆகிட்டே இருக்குது. ஸோ மசாலா ரெடி ஆகிட்டே இருக்குது கைஸ். ஸோ இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ சாப்பிட்றது மட்டும்தான் நம்ம வேலை. ஸோ வெளியே எடுத்துகிட்டு போய் சூப்பராக உட்காந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம் இன்னைக்கு. இது நான் வந்து ஸ்நாக்ஸோடு வந்துட்டேன். ஸ்நாக்ஸோடு வந்துட்டேன். மொச்சை மொச்சை with black coffee. So super அமேசிங்கான ஒரு சூப்பரான ஒரு இது காம்பினேஷன். ஸோ எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா evening டைமில் செம்ம மழை பேஞ்சி ரிலாக்ஸாக இருக்கிற டைமில் உட்காந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த ஃபீலே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் வந்து இப்போ எப்படி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம். ஸோ கைஸ், டேஸ்ட் பண்ணலாம். செம்ம காரம், சூப்பராக இருக்குன்னு டேஸ்ட்டு.
ஓகே கைஸ், வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அண்ட் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கு சப்போர்ட் கொடுங்க. உங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு என்கரேஜாக இருக்கும். அண்ட் பெல் ஐக்கானை